நீங்கள் பாருங்கள், இது ஏதோ ஒரு பறவை கழித்த எச்சத்தில் ஒரு ஆல விதை இருக்கிறது. ஆலமர விதை. நீர்மருது வேறு, ஆலமரம் வேறு. ஒரு ஆலமரத்தை ஒரு பறவையின் எச்சத்தில் ஒரு விதை இந்த மரத்தின் மீது முளைக்கிறது. இது வேறு மரம்தானே, இதை எதற்கு நம்முடைய மேனியில் வைத்திருக்க வேண்டும் என்று கருதாமல் பறவையின் எச்சம் தந்த அந்த விதை காற்றில் வருகிற கொஞ்சம் இந்த மண்ணும் ஈரப்பதமும் அதுக்கு ஒரு சின்ன வேரை தருகிறது. அது இந்த மரத்தின் மீது வேர் பிடிக்கிறது. ஒரு ஆலமரத்தை ஒரு பறவையின் எச்சத்தில் ஒரு விதை இந்த மரத்தின் மீது முளைக்கிறது. இது வேறு மரம்தானே, இதை எதற்கு நம்முடைய மேனியில் வைத்திருக்க வேண்டும் என்று கருதாமல் பறவையின் எச்சம் தந்த அந்த விதை காற்றில் வருகிற கொஞ்சம் இந்த மண்ணும் ஈரப்பதமும் அதுக்கு ஒரு சின்ன வேரை தருகிறது. அது இந்த மரத்தின் மீது வேர் பிடிக்கிறது. அந்த ஆலமரத்தின் விழுதுகள் இப்போது கீழே இறங்கிவிட்டன. இந்த ஆலமர விழுதுகள் கீழே இறங்கி பூமியில் அவை வேர்கள் பிடிக்க தொடங்கிவிட்டால் வேகமாக வளர்ந்து ஒரு பழமையான மரத்தை சாய்த்து விட்டு இந்த பூமியின் இந்த இடத்தை அந்த மரம் பிடித்து விடும். இது ஒரு தலைமுறை வீழ்கிறது, ஒரு தலைமுறை எழுகிறது. நமக்கு மரம் சொல்லுகிற செய்தி, நான் இத்தனை காலம் இந்த ஆற்றின் திசையை மாறாமல் பாதுகாத்திருக்கிறேன், அடுத்த தலைமுறையை என் மேனியில் வளர்கிறது, அதுவும் இந்த ஆற்றின் திசையை மாறாமல் பார்க்கும் என்று ஒரு மரம் கூட அடுத்த தலைமுறைக்கு வழிவிட்டு அடுத்த தலைமுறைக்கான வழிவிடுவது மட்டுமல்ல, அடுத்த தலைமுறையை காப்பாற்றுகிற அக்கறையோடும் ஒரு மரம் இருக்கிறது என்றால் மரத்திடம் நாம் எவ்வளவு கற்றுக்கொள்ள வேண்டும்.